போதும் டாக்டர், எதுக்கு இத்தனை கேக் வாங்குறீங்க? இருக்கட்டும், போகும்போது வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. பிரபு ஆசையாக கேட்டான். அப்புறம் வயிற்றுக்கு ஏதாவது செய்ய போகுது, கூட்டிட்டு வாங்க, நானே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். சரவணன் சொல்ல சிரிக்கிறாள் சாந்தி. நான் காருக்கு போகிறேன், வாங்க. ஒரு நிமிஷம், இதோ நானும் வந்துட்டேன். பணத்தை கொடுத்தவன் அவளோட நடக்க எதிரில் இருந்த பழக்கடையில் பழம் வாங்கி கொண்டிருந்த அம்சவள்ளி அந்த காட்சியை பார்க்கிறாள். அது சாந்தி தானே? யாரோ ஒருத்தருடன் சிரித்து பேசியபடி காரில் ஏறுகிறாள். என்ன அநியாயம், அம்மாவை பார்க்க போவதாக சொல்லிவிட்டு எத்தனை நாளாக இந்த நாடகம்? சே, இவள் என்ன குடும்பத்து பொம்பளையா? வீட்டிற்கு வரட்டும், முதலில் இந்த சனியனை விரட்டுகிறேன். உடனே மூளையில் எச்சரிக்கை மணியடிக்க, வேண்டாம், இப்போது எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. சுமதி தினகர் கல்யாணம் நல்லபடியாக நடக்க வேண்டும். அதுவும் இல்லாமல் இந்த சுமதி அண்ணி அண்ணி என்று இந்த பாழாய் போனவள் சொன்னதைத்தான் கேட்கிறாள். இந்த ஏழை வீட்டு பெண் அமுதாதான் எனக்கு ஏற்ற மனைவி. இவள்தான் இந்த வீட்டு மருமகள். தயவு செய்து என் மனநிலையை புரிஞ்சுக்கங்க. நல்லபடியாக அபர்ணாவை தினகருக்கு கல்யாணம் பண்ணுங்க. எந்த பிரச்சனையும் வேண்டாம். வெறும் தாலி கயிறுடன் நிற்கும் அமுதாவை பார்த்து திகைத்து நிற்கிறாள் அபர்ணாவும் அவள் தாய் சங்கவியும். அபர்ணாவின் கழுத்தில் புது மஞ்சள் கயிறு மினுமினுக்கிறது. இந்த கல்யாணம் நடக்குமா என்று தினகர் தவித்த தவிப்பு நல்லவேளை கோடீஸ்வர வீட்டு மாப்பிள்ளையாகிவிட்டான். மனம் சந்தோஷத்தில் துள்ளியது. சாந்தி அடிப்படையில் வேலையாக இருக்க பின்புறம் நிற்கும் அம்மாவை தேடி வருகிறான். எப்படியோ உன் கல்யாணம் நல்லபடியாக நடந்துடுச்சு தினகர். சுமதி இப்படி பண்ணதுனால சம்மந்தி கல்யாணத்தை நிறுத்திடுவாரோன்னு ரொம்ப பயந்தேன். அவளும் புருஷன் வீட்டுக்கு போயிட்டா. அபர்ணாவும் நம்ம வீட்டு மருமகளாக வந்துட்டா. இப்போதான் மனசு நிம்மதியாக இருக்குது. ஆமாம்மா, அபர்ணாவை அண்ணியை போல நினச்சிடாத. அவள் பெரிய இடத்து பொண்ணு. அவளை அதட்டி வேலை வாங்குறதெல்லாம் வேண்டாம், புரிஞ்சு நடந்துக்க. இது கூட எனக்கு தெரியாதா? அபர்ணா எப்பேற்பட்ட இடத்திலிருந்து வந்திருக்கா? சாந்தி அவளுக்கு ஈடாவளா? அவ இந்த வீட்டில் ராணி மாதிரி இருப்பா, கவலைப்படாதே. ஆமாம், அபர்ணா தூங்கி எழுந்தாச்சா? இல்லைம்மா, தூங்குறா. தூங்கட்டும், அவளை எழுப்பிடாதே, அவ இஷ்டத்துக்கு எழுந்திருக்கட்டும் சொன்னவள் அடுப்படிக்கு வந்து சாந்தியிடம், மசமசன்னு வேலை பார்க்காம கொஞ்சம் சுறுசுறுப்பாக பாரு, புரியுதா? பிரபுவை ஸ்கூலுக்கு கிளப்புற வேலையை அவர் பார்த்துப்பாரு. பிள்ளை பிள்ளைன்னு அவன் பின்னாடி தெரியாமல் சமையல் வேலையை கவனி. அம்மாவின் நடவடிக்கையில் திருப்தி அடைந்தவனாக மாடி ஏறுகிறான். அபர்ணா, உனக்கு காப்பி கலந்து மேடையில் வச்சிருக்கேன், எடுத்துக்க. ஸ்கூல் வேன் வந்துடும், பிரபுவை அனுப்பிட்டு வர்றேன். வேகமாக வாசலுக்கு வருகிறாள் சாந்தி. அப்போதான் கடைக்கு போயிருந்த சிவனேசன் வெளிகேட்டை திறந்து உள்ளே வருகிறார். வேன் வந்துடும்னு அவசரமாக வந்தேன். நீ போமா, நான் பிரபுவை அனுப்பி வச்சுட்டு வர்றேன்.
வாடியம்மா மகாராணி, உனக்கு காப்பியை அபர்ணா கையில் கொடுக்கறதை விட அப்படி என்ன பெரிய வேலை? பிரபுவுக்கு ஸ்கூல் வேன் வந்துடும்னு போனேன். அவன் ஒரு நாள் ஸ்கூல் போகாட்டி குடிமுழுகி போகாது, புரியுதா? அபர்ணாவுக்கு வேண்டியதை கவனிக்கிறது தான் முதல் வேலை, அதை புரிஞ்சுக்க. போய் பூஸ்ட் கலந்துட்டு வா. அபர்ணா காப்பி குடிக்க மாட்டாளாம். அம்சவள்ளி சாந்தியை முறைக்க தனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்பது போல கால் மேல் கால் போட்டபடி செய்தித்தாளை கையில் பிடித்திருக்கிறாள் அபர்ணா. அபர்ணா, காப்பி சாப்பிட்டியா? ம், நான் பூஸ்ட்டு தான் குடிப்பேன். அதை கொடுக்க அரை மணி நேரம் ஆகுது, அதுக்குத்தான் வெயிட் பண்ணுறேன். சாரி டியர், நீ ரூமுக்கு போ, நான் வாங்கிட்டு வரேன். அபர்ணா எழுந்து செல்ல, அம்மா உங்ககிட்ட காலையிலே என்ன சொன்னேன், ஏம்மா இப்படி பண்ணுற? அவள் எழுந்துட்டான்னு தெரிஞ்சதும் கலந்து கொடுக்க வேண்டியதானே? கடுகடுக்கிறான் தினகர். இல்லடா, அவ பூஸ்ட்டு தான் குடிப்பான்னு தெரியல, எல்லாம் இந்த சாந்தியால் வந்தது. அதற்குள் பூஸ்ட் டம்ளருடன் சாந்தி வர அதை வாங்கி தினகரிடம் கொடுத்தவள், நீ போ, நான் இவளை கவனிக்கிறேன். உன் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? வந்திருக்கிறவ உன்னை மாதிரி அன்னக்காவடி இல்லை தெரியுமா? என்னமோ கடமைன்னு ஆடி அசைஞ்சு வேலை பார்க்குற. அம்சா, நீ பேசுறது சரியில்லை. எதுக்காக எல்லார் முன்னிலையிலும் அவளை கரிச்சு கொட்டுற? காலையிலேருந்து உன்னை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். எதுவும் பேசாமல் அப்பாவியாக இருக்கான்னு அவளை படுத்தி வைக்கிற. அவளும் இந்த வீட்டு மருமகள் தான். உன் மகனோட மனைவி, ஞாபகம் வச்சுக்க. ஆஹா, நல்லா ஞாபகம் வச்சுருக்கேன். என் மகனை வளைச்சு போட்டு அவனை பரலோகம் அனுப்பி வச்சுட்டு இப்போ இன்னொருத்தனோட கொஞ்சி குழாவுறதை பார்த்தும் இந்த வீட்டில் இன்னும் இவளை வச்சிருக்கேனே, என்ன சொல்லணும்? அத்தை அதிர்ந்து நிமிர, என்னடி நடிக்கிற? போன மாசத்தில் அம்மா வீடுன்னு பொய் சொல்லிட்டு கடைத்தெருவில் வாட்ட சாட்டமான இளைஞனோடு சுற்றி வந்ததை இந்த ரெண்டு கண்ணால் பார்த்தேன். கல்யாண சமயத்தில் நம்ம குடும்ப மானம் பறிபோகக்கூடாதுன்னு சும்மா இருந்தேன். அம்சா, அபண்டாமா பொய் சொல்கிறதை நிறுத்தி வாயை மூடு. உங்களை மாதிரி அவளை நம்ப நான் தயாரா இல்லை. அவ அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறதெல்லாம் சும்மா. அவனோட தான் ஊர் சுத்துறா. அவளோட பசப்பு வார்த்தைகளை நீங்கள் நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். இங்கே பாரு, இனிமே அம்மா வீட்டுக்கு போகிறேன், ஆத்தாவை பார்க்க போகிறேன்னு என்னை கேட்காம வெளியே போகக்கூடாது, புரியுதா? என் பேரனுக்காக பார்க்கிறேன், இல்லாட்டி நடக்கிறதே வேற. அம்சா, வாயை மூடுறியா? என்னம்மா சாந்தி, ஏன் கலங்குற? அவ மனசில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாதவ. நீ தினதினம் திவாகரை நினைச்சு உருகிறது எனக்கு தெரியும். அவ சொல்றதை எதையும் நம்ப தயாராக இல்லை. நீ உள்ள போம்மா. படுக்கையில் விழுந்தவள் உடல் குலுங்க வாய்விட்டு கதறி அழுகிறாள். அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். இதுபோல பல கதைகளை படிப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.